பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பாடியே போற்றிடுவேன் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை வாழ்த்தி வணங்கிடுவேன். அற்புதமான அன்பே, என்னில் பொற்பரன் பாராட்டும் தூய அன்பே, என்றும் மாறா தேவ அன்பே, என்னுள்ளம் தங்கும் அன்பே, என்றும் மாறா தேவ அன்பே, என்னுள்ளம் தங்கும் அன்பே. மாய உலக அன்பை நம்பி மாண்ட என்னை கண்டழைத்த அன்பே, என்னை வென்ற தேவ அன்பே, என்னில் பொங்கும் பேரன்பே, ஸ்தோத்திரம் பாடியே போற்றிடுவேன் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை வாழ்த்தி வணங்கிடுவேன். பிலிப்பியர் நான்கு நான்கு. Let's turn our Bibles to Philippians chapter four and verse four. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். Philippians four four, Rejoice in the Lord always, and again I say rejoice. Our joy must be rooted in the Lord. True joy comes not from circumstances but, our, but from our relationship with Christ. How much you are in Christ, that will reflect your joy. Even in trials, we can rejoice because He remains faithful. He knows the one who has put us into the trials, He knows how to get us out of it. He is the second, we see the unchanging source of joy. If God is going to be your source of joy, it is not going to change. The command always reminds us that God's presence and promises never fail, even when situations change. Rejoicing is a choice. Paul encourages believers to consciously choose joy, showing that it is an act of faith and obedience. Finally, when you rejoice in the Lord and you choose to rejoice in all circumstances, You become a witness to the world. Rejoicing amid hardship displays a testimony of hope and confidence in Christ, drawing others to his peace. See, only a Christian can do this. கிறிஸ்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் நடக்கிறவர்கள் மாத்திரமே கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அது பரிசுத்த ஆவியின் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தருகிறார். சீஷர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை புறக்கணித்து விட்ட பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஆவியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. When you read Acts chapter thirteen and verse fifty-two, before that fifty-one I will read <clears throat> fifty, fifty-one, fifty-two. அப்போஸ்தலர் பதிமூன்று ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு. யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள். இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள். சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். See, the joy and the Holy Spirit cannot be separated. If you have the Holy Spirit, you have the fruit of the Spirit, which is called joy. So you know, you need to decide that you will be joyful in all circumstances. Pavul இந்த வசனத்தை சொல்லும் பொழுது அவர் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில இருந்து எழுதவில்லை, சிறைச்சாலையில் இருந்து அவர் சொல்லுகிறார், பாடுகள் மத்தியில சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லி. ஒருவேளை நீங்க கஷ்டத்தின் வழியாக போகலாம், ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உமக்குள்ளாக எப்பொழுதும் மகிழ எங்களுக்கு நீர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி உமக்குள்ளாக நாங்கள் மகிழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.